அன்புள்ள கடக ராசி அன்பர்களே வணக்கம். புதன் பெயர்ச்சியை பற்றி நாம் பார்க்க போகிறோம். Budhan Bhagavan 27ஆம் தேதி அவர் கும்ப ராசியை விட்டு மீன ராசிக்கு செல்கிறார். மீன ராசிக்கு சென்று அவர் நீச்சம் அடைந்து நீச்சபங்கம் பெறுகிறார். ஆக கடக ராசினருக்கு 12ஆம் இடத்திற்கும் 3ஆம் இடத்துக்கும் உரியவர் புதன். அவர் 9ஆம் இடமாகி மீன ராசியில் ராகு சுக்கிரனுடன் இணைகிறார். ஆக கடக ராசினருக்கு 9இல் அவர் ராகு இருக்கிறார். பாக்கியஸ்தானத்தில் சுக்கிரன் உச்சமடைந்திருக்கிறார். அவருடன் புதன் இணைகிறார். ஐடி துறையில் உள்ளவர்களுக்கு பரவாயில்லை. தற்சமயம் அதிக ஊதிய உயர்வினை நாம் எதிர்பார்க்க இயலாது. அதே நேரம் வேலை இழப்பும் இருக்காது. சிறிது நாட்களுக்கு பொறுமையாக இருக்க வேண்டும். கடகராசினருக்கு தற்சமயம் அஷ்டமத்து சனி நடப்பதால் மிக மிக கவனம். மற்ற கிரகங்கள் குரு சாதகம், ராகு கேது சாதகமாக உள்ளனர். இருந்தாலும் அஷ்டமத்து சனி விலகும் வரை சிறிது கவனமாக இருங்கள். இல்லாவிட்டால் அனைத்துமே தங்களுக்கு குளறுபடி ஆகிவிடும். உடல் நலனில் கவனம் தேவை. சம்பள உயர்வை இன்னும் சில நாட்கள் கழித்து பார்த்து கொள்ளலாம். வியாபாரம் தொழில் பரவாயில்லை. இருக்கின்ற தொழிலில் நேரடி கவனம் தேவை. அதிக முதலீடு அகலக்கால் வைக்கக்கூடாது. அதிக பண முதலீடு போட்டுவிட்டு பணம் வருமோ வருமோ என்று எதிர்பார்ப்பினை தவிர்த்து விடுங்கள். பார்ட்னர்ஸ்களை அட்ஜஸ்ட் செய்து போங்கள். பார்ட்னர்ஸுடைய தயவு இல்லாமல் தாங்கள் எதுவுமே செய்ய இயலாது. ஏனென்றால் அஷ்டமத்து சனி நடைபெறுகிறது. மார்ச் 28 வரை பொறுமை தேவை. பத்திரிகை துறை பரவாயில்லை. வேலை செய்யும் இடத்தில் தங்களை பற்றி சிலர் வத்தி வைக்கலாம். ஆகவே கவனமாக இருங்கள். எந்த இடத்திலுமே வேலை செய்யும் இடத்தில் போட்டி பொறாமை அனைத்துமே உண்டு. இதை அனைத்தையும் தாங்கள் திறமையாக சமாளிக்க வேண்டும். சிலருக்கு இடமாற்றம் கிடைக்கலாம். தரகு கமிஷன் ஏஜென்சி துறையில் லேவாதேவி வட்டிக்கு தரும் தொழிலில் உள்ளவர்களுக்கு சற்று கவனமாக இருங்கள். கொடுத்த பணத்தை திரும்பவும் வாங்குவதற்கு கஷ்டப்படலாம். ஆகவே அதிக பணத்தை வெளியே கொடுக்க வேண்டாம். புது ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகலாம். வெளிநாட்டு ஒப்பந்தங்கள், வெளிநாட்டு வெளிமாநிலம் சிலர் விரும்பினால் வெளிநாடு சென்று வரலாம். வெளி மாநிலங்கள் சென்று வரலாம். ஒருவேளை கடகராசினருக்கு பிறப்பு ஜாதகத்தில் அவர்களுக்கு Budhan Bhagavan நீச்சம் அடைந்திருந்தால் மறைந்திருந்தால் கோயிலுக்கு செல்லும் போது புதன் பகவானையும் மகாவிஷ்ணு பிரபுவையும் வணங்குங்கள், அர்ச்சனை செய்யுங்கள். நன்மைகள் நடைபெறும். வாழ்க வளமுடன். மங்களம் உண்டாகட்டும்.